Sun News நேயர்களுக்கு வணக்கம். அப்பல்லோ மருத்துவமனை வழங்கும் நலம் தரும் நல் மருத்துவம் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்றைய நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக நம்மோடு இணைந்திருக்கிறார் மருத்துவர் டாக்டர் அசோகன் அவர்கள். வணக்கம் டாக்டர்.
வணக்கம்.
நீங்கள் ஒரு மனநல மருத்துவர். மனநலம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு வந்து அது எவ்வளோ வேணாலும் பேசிக்கிட்டே போகலாம். பெரியவங்களில் இப்போ வந்து வேலை வாய்ப்பு மற்ற விஷயங்களுக்காக பெற்றோர்கள், வயதானவர்கள் அவங்க அவங்க வேலையை பார்த்துட்டு ஒரு இடத்துல இருக்காங்க. பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க, நான் சைதாப்பேட்டில் இருக்கேன், அது ஓஎம்ஆரில் இருக்குங்க. சரி, பேரம்பத்தியெல்லாம் பார்க்கணுன்னு ஆசையாக இருக்குமே உங்களுக்கு, எப்போ பார்க்க? அதை எங்கே கேட்குறீங்க? என் பிள்ளைக்கு ஃபோன் பண்ணாலும் என் பையனுக்கு ஃபோன் பண்ணாலும் அவங்க 3 டிஃபால்ட்டாக வச்சுருப்பாங்க. எனக்கு முடியலை, பாப்பாவுக்கும் முடியலை, வேலைக்காரமாக வரல அப்படின்னு சொல்லி வரமாட்டாங்க. ஆனால் நைட்டு 12:30 மணிக்கு படத்துக்கு போயிட்டு வருவாங்க. காலையில் 10 மணிக்கு தான் எந்திரிப்பாங்க. அப்புறம் ஹோட்டலில் ஃபுட்டு ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுக்குவாங்க அப்படின்னு அந்த வயதான பெற்றோர்கள் தான் பேரம்பேத்தி பிள்ளைய அவங்களாவது வயசானவங்க பிள்ளைங்கள் இருந்துட்டு போகிறாங்க, என் பேரம்பேத்தியை பார்க்க நினைக்கிறவங்க கூட இந்த மகளோ மகனோ அவங்கள்ட்ட கூட்டிகிட்டு போகிறார். அதுக்கு ஒரு பெரிய சோம்பேறித்தனமும் இந்த மனநிலை மாற்றம் அப்படிங்கிறது ஒரு பக்கத்தில் இருந்து வயதான பெற்றோர்கள்ட்ட இருந்து என் பிள்ளைய நான் நல்லபடியாக தான் வளர்த்தேன், என்ன பண்ணேன்னு தெரியல, பேரம்பேத்தியை பார்க்கறது கூட அவள் வரமாட்டேங்கிறா, வயசான காலத்தில் எங்களால் போக முடியலன்னு ஒரு பெரிய இடைவெளியை உருவாக்குது. இந்த இடைவெளியை எப்படி சரி பண்ணுறது டாக்டர்?
வயதானவர்கள் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் அடிப்படையில் யோசித்து பார்த்தா இவங்களுக்கு கொஞ்சம் சுயநலம் இருக்குது. இந்த முதல் வாழ்க்கை ஒரு Cricket மாதிரி நினச்சிங்கன்னா அம்மாவோட ஃபஸ்ட் இன்னிங்ஸ், செகண்ட் இன்னிங்ஸ் சத்தியமாக ஒய்ஃபோட தான். இல்லை இல்லை எனக்கு அம்மான்ற அம்மாலாம் வாழ்ந்து முடிச்சிட்டாங்க. அடுத்தது உங்களை நம்பி வந்திருக்கு. உங்கள் அம்மா வந்து ஒருத்தரை நம்பி வந்து உங்கள் அப்பா கூட வந்து குழந்தை பெற்று சந்தோஷமாக இருந்து அடுத்த இன்னிங்ஸ் வந்து நீங்கள் உங்களுக்கு எடுத்த பேட்ஸ்மேன் தான். பழைய பேட்ஸ்மேன் அவன் முடிச்சிட்டான், அவன் கூடயே போயிட்டு அவன் வந்து அடிக்க மாட்டான். அடுத்து நீங்கள் அடித்து ஆட வேண்டியது ஒய்ஃபோட. வயசானவங்க என்ன நினைக்கிறாங்க, அவங்களுடைய அப்போ தான் அவங்களுக்கு ஞானம் பிறக்கும். அவர் அடித்து வளர்த்துருப்பார், பேரனை கொஞ்சுவார். ஏன்னா பேரனை கொஞ்சுறது கூட என்னென்னா, தன்கிட்ட பேரன் வந்து ரொம்ப அஃபினிட்டியோடு இருக்கணும், பாசத்தோடு தன்னை இருக்கணும், தன்னுடைய தனிமையை வந்து தணிக்க வந்த இந்த பேரன் தான் எனக்கு. பேரன் 5 வயசு வரைக்கும் தான் வருவான், அதுக்கப்புறம் வரமாட்டான். இவங்களுக்கு வந்து என்னென்னா கூட இருக்கணும். இந்த காலத்தில் நீங்கள் சந்தோஷமாக இருந்தீங்க, நீங்கள் ஒரு தனி குடும்பத்தில் இருந்தீங்க, குழந்தைகளும் அதே மாதிரி நீங்கள் பெற்றெடுத்த மகனோ மகளோ தனியாக தான் இருப்பாங்க. ஆரம்பத்திலே ஆன்டிசிபேட் பண்ணுங்கள். தனிமையை வந்து எப்படி சமாளிக்கணும். பெண்கள் சமாளிச்சுக்கிறாங்க வயசானவங்க. இந்த ஆள் வந்து வயசான ஆண்கள் தான் பிரச்சனை. எனக்கு இந்த குறிப்பிட்ட இந்த பேப்பர் தான் வேணும், இந்த மாதிரி இட்லிக்கு இந்த மாதிரி ஒரு சாம்பார் தான் எனக்கு வேணும், இந்த காம்பினேஷன் தான் வேணும். இது மருமகிட்ட போய் எதிர்பார்க்க முடியாது.
அவங்களாம் சாம்பாரை கடந்து பர்கரில் இருப்பாங்க. எதிர்பார்ப்புகள் குறைச்சிக்கணும் வயசானவர்கள். ரெண்டாவது, மனைவிக்கிட்டேருந்து கூட எதிர்பார்ப்புகளை குறை முடியாத பொழுது இந்த உலகம் ரொம்ப கொடுமையானது. பேகேஜை தான் நினைக்கிறாங்க. அதாவது சொல்லுவாங்கல்ல, அப்பாவும் அம்மா, அப்பா ரொம்ப கஷ்டப்படுறார், படுத்த படுக்கையாக இருக்கார், பார்க்கும்போதே சிரமமாக இருக்குது, ஆண்டவர் அவரை அழைச்சிட்டா பரவாயில்ல அப்படின்ற மாதிரி சொல்கிறதெல்லாம் இதுக்கு மேலே என்ன முடியாது. ஒரு மருத்துவர்ன்ற முறையில் சொல்கிறேன், பெட்ரிடனாக இருக்கும் பொழுது 15 நாளைக்கு மேலே ஒரு மனைவியால் கூட பார்க்க முடியாது. தூக்கம் கெட்டு துக்கம் ஒரு தாண்டி விரக்தி மேலே தான் இருக்கும். மனைவிக்கே அப்படி இருக்கும் பொழுது மகனோ மகளோ தூரத்தில் இருப்பாங்க, அவங்க கமிட்மெண்ட்ஸ், அவங்க குழந்தைகள், அவங்க பொருளாதாரம், இதெல்லாம் வந்து இவங்க என்ன நினைக்கிறாங்க, அப்படியே வந்து தாங்கணும். ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் என் கூட வரணும், என் கூட வந்து விளையாடி பேசணும். இந்த எதிர்பார்ப்புகளை விட்டுருங்க. அவங்க உலகம் வேறு, நம்ம இருந்த உலகம் வேறு. முடிஞ்சால் தனியாக இருக்க பாருங்கள், வந்தாங்கன்னா சந்தோஷமாக இருங்க. சற்றே விலகி இரும் பிள்ளை என்ற மாதிரி உங்களை பிள்ளைங்களை படிக்க வைங்க. உங்களுக்காக ஹெல்த்துக்காக வந்து நீங்கள் வந்து பணத்தை வச்சுங்க. கொஞ்சம் கண்டென்டடாக இருங்க. உங்கள் ரசனைகள் தான் உங்களோட கடை. படிக்கிற பழக்கம், கொஞ்சம் சின்ன மினிமலிசம் வாழ்க்கை, நண்பர்கள் நண்பர்கள்ட்ட கூட பேச முடியாது சில சமயம். நீங்கள் படித்த புத்தகங்கள், பார்த்த படங்கள், அசை போடுறது தான் வாழ்க்கை. கடைசியில் தனியாக இருக்க பழகிக்கிறது வயசானவங்களுக்கு நல்லது.
இப்போ பார்த்தீங்கன்னா லாங்கிவிட்டின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் வந்து கூடிருச்சு. 80 வயசு 90 வயசுக்கெல்லாம் போகலாம். ஆனால் ஒரே ஒரு மைனஸை நம்ம அதில் பார்க்குறோம். இப்போ அப்பா மாஸ்டர் ஹெல்த் செக்கப் ஒன்று வந்திருக்கு, ஒரு 10,000 ரூபாய் தான், பணம்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா, நீங்கள் வந்து பார்த்துங்கன்னு சொன்னால் வேண்டாம்ப்பா நான் இப்படி இருக்கேன் அப்படிங்கிறாங்க. கொஞ்சம் ஆழமாக அவங்ககிட்ட போய் என்ன உங்களுக்கு வயசாகிடுச்சு பார்த்துங்கன்னு கேட்டால் டாக்டர் ஏதாவது சொல்லுவார், நமக்கு சங்கடமாக இருக்கும், வீட்டில் பார்க்குறதுக்கு ஆள் இல்லையே, நமக்கு அப்போவே கவலை வந்துடும், என்ன நடக்குதோ அப்புறம் பார்த்துக்கலாம். இந்த ஒரு சைக்காலஜி திரும்புது. இந்த பெரியவர்கள் இதிலிருந்து எப்படி மீட்டு கொண்டு வருது டாக்டர்?
அதாவது நான் ஒரு சொல்கிறேன், எனக்கு ரொம்ப பிடிச்ச ப்ரொஃபஸர், என்னுடைய மென்டர் கூட சொல்லலாம். நிறைய பேருக்கு வந்து அவர் வந்து ரொம்ப பெரிய ஃபேமஸானவர். அவர் வந்து கொஞ்சம் ஹார்ட் அட்டாக் வந்து கொஞ்சம் இதுவாக இருக்கார், போய் படுத்து உட்காந்துருக்கார். நான் போய்ட்டு அவர்கிட்ட பேசுகிறேன், சார் எப்படி சார் இப்போ ஃபீல் பண்ணுறீங்கன்னு. டேய் எல்லாம் நல்லா இருக்குது, எல்லாம் இருக்குது அவருக்கு ஒன்றும் he can afford anything. இன்னொருத்தரோட அவருடைய ஒய்ஃப் பேரை சொல்லி அவங்கள டிபெண்ட் பண்ணி இருக்கிறது எனக்கு கஷ்டமாக இருக்குன்னு கண்ணு கலங்க சொல்கிறார். நான் அவரை பார்த்துட்டு எனக்கு வந்து என்னுடைய பெரிய ஒரு இது, அவர் என்னடா இது, இதுதான் வாழ்க்கை. ரொம்ப பெரிய பர்சனாலிட்டி. அவருக்கே வந்து கொஞ்சம் வந்து அதாவது அடுத்தவங்களுக்கு நான் பாரமாக இருக்கக்கூடாது, எங்கே நான் வந்து ரிஜெக்ட் ஆகிடுவேணுன்ற இடத்துல மனுஷன் வந்து கொஞ்சம் இதுவாக இருக்கான். ஒரு வாலிபன் வந்து காதல் வந்து ஒரு பொண்ணு மேலே ஆசைப்படுதுன்னா அந்த காதலை அவன் எலிஜிபிளாக இருக்கும். அந்த காதலை வெளிப்படுத்தாமல் இருக்கிறது காரணம், நம்ம இப்படியே வச்சுட்டு போயிடலாம், அவன் எங்கேயாவது உன்னை மூஞ்சி உன்னை ஏன்டா எனக்கு பிடிக்குது, I don't love யூன்னு சொல்லிட்டான்லாம் என்னை ரிஜெக்ட் பண்ணுவாளான்னு அந்த வருத்தம் இருக்குல்ல, அது வந்து மனசுக்கு வந்து கஷ்டமாக இருக்கும். வயசான காலத்தில் இதெல்லாம் வந்து நிஜமாக இதெல்லாம் போயிடுமா? காலையில் ஒவ்வொரு நிமிஷமும், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா சுஜாதா அழகாக எழுதியிருப்பார், 70 வயசில் மல சிக்கல் இல்லாமல் காலை கடனை கழிப்பது ஒரு பெரிய வரப்பிரசாதமாக இருக்குன்னு. ஒவ்வொரு பிரச்சனையும் ஒரு மியூசியம் ஆஃப் டிசீஸ். இதில் வந்து நான் வந்து எதிர்பாராமல் இவனுக்கு பாரமாயிட்டு என்னை வந்து அசிங்கமாக நினைப்பானோ, இவனை படிக்க வச்சு நாங்கள் வந்து இவ்வளோ தூரம் என்ன ஒரு ஃபாதர்ன்ற போது ஒரு மரியாதை இருக்கும். கடைசி காலத்தில் வந்து அப்பா வந்து கடனை வச்சுட்டு போயிட்டான், ஜப்தி பண்ணுற அளவுக்கு கடைசி காலத்தில் என்னுடைய சேவிங்ஸ்லாம் படிக்க வச்சுட்டான். இப்போ எல்லாருமே என்னென்னா பசங்களுக்காக படிக்க பணத்தை சேர்க்குறாங்க. மேனேஜ்மெண்ட் கோட்டாவிலையாவது ஒரு ப்ரொஃபஷனல் காலேஜில் வாங்கணும்னு, இல்லை ஒரு ஃபாரின் அனுப்பணும், தன்னுடைய எதிர்காலம்தான். அப்பா வயசான அப்பா எப்பயோ கடந்த காலமாயிட்டார், அப்போ எப்போ காலமாவாருன்னு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, அவ்வளோதான். அவருக்குன்னு ஒரு பணம் இருந்ததுன்னா அதை வச்சு அவர் காப்பாற்றிக்க தான் பார்க்கணும். அவங்க இன்னொருத்தர் மேலே டிபெண்ட்டாக இருக்கிறது வந்து யாருமே விரும்புறதில்லை. பெண்கள் கொஞ்சம் வந்து அதுக்காக அதுக்கேற்ற மாதிரி நடந்துக்கிறாங்க. இவர் பழைய ஸ்டைலில் இருப்பார். அந்த வாழ்க்கையை வந்து மறுபடியும் வந்து ஒரு ரிட்டையர் ஆகிட்டு அதே மாதிரி இருக்க முடியாது. கொஞ்சம் சிரமம், கோப்பப்படுறது சிரமமாக இருக்கும். அதுதான் காரணம்.
ஒரு 5 வருட இடைவெளியில் நம்ம எப்போவுமே ஒப்பிட்டு பார்த்தோம்னா முதியோர் இல்லங்கள் பெருகுகின்றன. இதை வந்து முதியோர் இல்லங்கள் அப்படிங்கிறத அது போய் சேர்ந்த இடத்தை தாண்டி இப்போ அது வந்து ஒரு சோஃபிஸ்கேட்டட் லைஃப் ஸ்டைலில் இந்த இடத்துக்கு போனால் எனக்கு எல்லாமே கிடச்சிரும்னு யோசிக்கிறாங்க. அப்போ அமெரிக்காவில் இருக்கிற பையன், லண்டனில் இருக்கிற பொண்ணு, why not, yeah we can send the money, நீங்கள் அங்கே போய்டுங்க, அது பெட்டர். ஏன்னா அங்கே யோகா இருக்குது, காலையில் டின்னர் கொடுத்துட்றாங்க, பிரேக்ஃபாஸ்ட் கொடுத்துட்றா, அப்புறம் டாக்டர் அங்கேயே இருக்கார், உங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, that's a gated community அப்படிங்கிறாங்க அழகாக ஆங்கிலத்தில். யாராவது அங்கே போன அந்த பெற்றோர்கள்ட்ட உட்காந்து ஒரு 5 ஜோடி தனித்தனியாக அந்த வயசானவங்க பேசிகிட்டு இருக்கவங்கள உத்து கவனித்து பார்த்தோம்னா இந்த இடத்துல இருக்கிற மகிழ்ச்சியை விட அவங்க இழந்ததை பற்றி திரும்ப திரும்ப பேசுகிறது தான் நிறையா இருக்கும்.
ஆமாம்,
ஸோ நம்ம என்ன தப்பு பண்ணுறோம் இதில்ங்கிறது என்னுடைய கேள்வி என்னென்னா, முதியோர் இல்லத்துக்கு செல்லுகிறவர்கள் மிக மகிழ்வாக இருக்கிறார்கள், அவங்கள யாரும் அவங்கள பார்த்துக்கிறதுக்கான மற்றவங்களாம் எல்லாம் இருக்காங்கன்னு சொல்லி ஒரு எக்கச்சக்கமான மகிழ்ச்சிக்கு போகிறாங்கிற நினைக்கிற மனநிலை சரியா டாக்டர்?
ஹெல்த் is wealth. உடல் நல்லா இருந்தது, தங்களால் நடக்க முடிஞ்சுது, சாப்பாட முடியுது, சாதாரண இயற்கை உபாதைகளை கழிச்சிட்டு அவங்க நார்மல் டே டு டே அந்த வயசுக்கேற்ற ஃபங்க்ஷனை பண்ண முடியுதுன்னா அவர்கள் சந்தோஷமாக இருக்காங்க. படுத்த படுக்கையாக ஒரு டயாலிசிஸ் பேஷண்ட்டு இல்லை காம்ப்ளிகேட்டட் ப்ராப்ளம், 4 ட்ரக்கு கொடுக்கணும், டிமென்ஷியா, மறதி நோய், ஞாபகம் இல்லை, என்ன பண்ணுறேன், பட்டனே மாற்றி போடுறேன், கா வர்றதுக்கு பதிலாக சான்ற வார்த்தை வருது, எதுவுமே வந்து என்னுடைய நினைவுலேருந்து தப்புது, இவங்கெல்லாம் சிரமப்படுறாங்க. அது முழுசாக போயிட்டால் பரவாயில்ல, பாதி வந்து பாதி. பொருளாதாரம் ஒரு முக்கியமான ஒரு விஷயம். பொருளாதாரம் கூட அப்போ ஒரு மினிமலிசம் வாழ்க்கை உங்கள் மேலே வந்து திணிக்கப்படுது. பெரிய விஷயங்கள்லாம் வந்து போக முடியாது, அந்த சின்ன ஒரு வட்டத்துக்குள்ளே தான் இருக்கணும். பட் இருந்தாலும் நினச்சதை ஒரு சந்தோஷமாக இந்த இடத்துக்கு போகலாமா அப்படின்னும் பொழுது ஒரு டாக்டர்கிட்ட போகும்போது ஒரு வயசான ஆளுக்கு 3 பேர் தேவைப்படுது. அப்புறம் அந்த கன்சல்டேஷன், கார் ஃபீஸு எல்லாமே வந்து இதுக்கு கொஞ்சம் அதிகமாக தேவைப்படுது. இதெல்லாம் எல்லாத்தையுமே இருந்துட்டு உங்களுடைய மன நிலைமை இருக்குல்ல, இதான் என் வாழ்க்கை, எளிமையான வாழ்க்கைக்கு நான் வந்துடுறேன், இது வந்து அக்செப்ட் பண்ணணும். சின்ன சின்ன விஷயங்களை பழைய மாதிரி இருக்க முடியாது. டெய்லி ஒரு சட்டை போட்டுட்டு சொல்லுவாங்கள்ல, இந்த மேடம் வந்து இந்த புடவையை கட்டினாங்கன்னா அடுத்தது எந்த புடவை எப்போ கட்டுறாங்கன்னு தெரியாதுன்னு. இந்த மாதிரிலாம் வயசான காலத்தில் இருக்க முடியாது. எளிமையான வாழ்க்கையை நம்ம எல்லா நீர்நிலைக்கும் ஏற்ற மீனாக இருக்க பழகிக்கிட்டோம்னா, நம்ம அனுபவங்கள் நம்ம கற்றுக் கொடுத்துச்சுன்னா அது வயசான காலத்தில் சந்தோஷமாக இருக்கும். ஈவன் நம்ம பிள்ளையோ பொண்ணோ நம்மளை விட்டு விலகி போனால் கூட நமக்கு கவலை இல்லை.
ஒரு மேஜர் சர்ஜரி அப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னா, நம்மளுடைய மருத்துவ முறை அதில் வந்து இப்போ தனித்தனியாக மருத்துவர்கள் இந்த காலம் மாறி இப்போ ஒரு குழுவாக மாறி இருக்கும். ஓகே, இந்த பிரச்சனைக்கு இல்லை, நாங்கள் டீம் ஆஃப் டாக்டர்ஸ் இருக்காங்க, கார்டியாக் இருக்காங்க, நியூரோ இருக்காங்க, எல்லா ஸ்பெஷலிஸ்ட்டும் சேர்ந்து தான் டிசைட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் மனநிலை ஒரு டிப்ரெஷனில் இருக்கிற ஒருத்தர்கிட்ட மருத்துவர் மருத்துவராக மட்டும் வந்து பேசும்பொழுது அது வெற்றி அடைவதில்லைங்கிறது என்னுடைய கருத்து. அவர் அவங்களில் ஒருத்தராக வரும்பொழுது அது வெற்றி அடையலாம். எப்படியோ டாக்டர்ஸோடு வந்துருக்கும்போது எப்படி இருக்கீங்க நீங்கள் அப்படின்னு நீங்கள் உங்களை அறிமுகப்படுத்திட்டு பேசும்பொழுது அவங்க அதை ஒப்புக்கொள்வார்கள். ஆனால் டாக்டர்கிட்ட சொல்லிடுங்க, சைக்கியாட்ரிஸ்ட் வரணும், அவன் கொஞ்சம் டிப்ரெஷனாக இருக்கான் அப்படின்னு பேரண்ட்ஸ் சொன்னதுக்கப்புறம் ஈவினிங் அவர் 4 o'clock அவர் வருவார் அப்படின்னு அவர் வந்து ஆர்டிஃபிஷியலாக பேசுகிறத ஒரு மன அழுத்தத்துக்கு ஆளான ஒரு நோயாளி எந்த அளவுக்கு எடுத்துக்கிறாரு சரியா?
இப்போ கொஞ்சம் மாறிட்டு வருது, அதாவது அக்செப்டன்ஸ் வருது. அதாவது என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா யாருமே கம்ப்ளீட்டாக நார்மல் இல்லை, என்னையை சேர்த்து யாருமே கம்ப்ளீட்டாக அப்நார்மல் இல்லை. எல்லாருமே ஒரு சூழ்நிலையின் கைதி. We are relatively normal or relatively abnormal. பிரச்சனைக்கு வந்து நிச்சயமாக நம்மளால் வந்து சொல்யூஷன் கண்டுபிடிக்க முடியும். பிரச்சனைகளுக்கு தீர்வு இல்லாத பொழுது நம்ம வந்து வேறு சில பிரச்சனைகள் வருது, உடல் ரீதியாக மன ரீதியாக சில பிரச்சனைகளோடு வாழ பழகி கொள்ளணும். இதுதான் இந்த அடிப்படை. இதில் வந்து இப்போ வந்து ஆஃப் லேட் வந்து கொஞ்சம் வராங்க, வயசானவங்களும் வராங்க. டாக்டர் எனக்கு வந்து இந்த மாதிரி இருக்குது. ஈவன் வந்து முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சொன்ன மாதிரி செக்ஷுவல் ப்ராப்ளத்தெல்லாம் வந்து மிடில் ஏஜ் பீப்புள் தான் சொல்லிட்டு இருந்தாங்க. கல்யாணம் ஆகி 3வது நாளே அந்த மனைவி, அந்த பொண்ணு வந்து இளம் மனைவி வந்து கணவனை கூப்பிட்டு வந்து கொஞ்சம் எரெக்டைல் இம்பார்ட்டன்ஸ் இருக்குது, கொஞ்சம் பாருங்கன்ற அளவுக்கு அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய அழகான ஒரு பக்குவம் இருக்குது. டிப்ரெஷன் இப்போ கொஞ்சம் இது பண்ணுறாங்க. நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு எல்லா இடங்கள்லையும் வந்து ஒரு இந்த மாதிரி ஒரு மனநல மருத்துவம் ஒரு ஸ்க்ரீனிங் இருக்கலாம், சந்தோஷமாக இருக்கலாம். அதுக்கு வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா சில இடங்களில் வந்து பிரச்சனைகள் ஏற்படுது. சில தப்பாக நினச்சிக்கிறாங்க, சைக்காட்ரிஸ்ட்டை வந்து இது பண்ணால் நம்மளை லேபிள் பண்ணுவாங்க அப்படின்னு. நம்ம காலங்காலமாக நம்ம பேயை பற்றி ஒரு கற்பனையான ஒரு வித்தியாசமான ஒரு ஒரு கிளிஷேடு ஒரு இமேஜ் வச்சுருக்கிற மாதிரி அந்த பைத்தியம்ன்றது ஒரு நகைச்சுவையாக, கேலிக்குரியதாக, கேவலமாக இருக்குது. இது யாருக்கு வேணாலும் வரலாம். இது வந்து எனக்கே கொஞ்சம் இருக்கலாம், நான் கொஞ்சம் மேனேஜ் பண்ணிவிட்டு இருக்கேன். என்னைக்காவது ஒரு திரும்ப திரும்ப ஒரு 10, 5, 15 பிரச்சனை வரும்பொழுது I may go for a break down. எனக்கு ரொம்ப சிரமமாக இருந்தது. ஒரு மருத்துவரே, எங்கள் மருத்துவருக்கே வந்து தற்கொலையில் ஈடுபட்டிருக்கார். எதுக்கு சொல்கிறேன்னா, யாரை வேணாலும் இது பாதிப்புக்கு உள்ளாகலாம். நல்லா படித்த ஒரு கோல்டு மெடல் வாங்கின ஒரு மனுஷன், அவருக்கே அந்த மாதிரி ஆயிருக்கு. ஸோ எதுக்கு சொல்கிறேன்னா, இது வந்து ஒரு தப்பான, அசிங்கமான, வெக்கப்பட வேண்டிய, இல்லை வெளியில் சொன்னால் நம்மளை பற்றி தப்பாக புரிஞ்சுப்பாங்கன்னு நினைக்கக்கூடிய பிரச்சனை இல்லை. இப்போ வந்து ஒரு அவங்க அதுக்கு தான் வந்து சொன்னோம், ஒரு பெரிய வட இந்திய நடிகை வந்து ஒரு பேட்மிண்டன் பிளேயருடைய பொண்ணு, எனக்கு டிப்ரெஷன் இருந்து வெளியில் வந்து சொல்லும் பொழுது பெங்களூரில் அவங்கள பிராண்ட் அம்பாசிடரை நாங்கள் யூஸ் பண்ணோம். அதுக்கப்புறம் நிறைய பெண்கள் வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இது வந்து இப்போ அது இதே மாதிரி ஹோமோசெக்ஷுவாலிட்டி பற்றி கூட இப்போ வந்து வெளியில் வந்து I'm a gay, I'm a lesbian, இதெல்லாம் வந்து ஓப்பனாக பேசுகிற அளவுக்கு மனிதர்களுக்கு சுதந்திரம். அதை பற்றி கொஞ்சம் கூட கிஞ்சித்தும் வந்து அவங்களுக்கு வந்து வெக்கமோ பயமோ ஒரு நையாண்டி பண்ணுவாங்களோ இந்த மாதிரி ஃபீலிங்ஸ்லாம் இல்லாமல் இருக்குது. கொஞ்சம் அவேர்னஸ் வரணும், இன்னும் வரணும்.
தினம் காலையில் இந்த ஸ்டேட்டஸ் போடுவாங்க நிறைய பேர், குட் மார்னிங், இன்றைய நாள் இனிய நாளாக இருக்கட்டும் அப்படின்னா. இதை எல்லாரும் பார்த்து பழகிட்டோம். ஆனால் அதில் ஒரு சில விஷயங்கள் நம்மளை பாதிக்கும். அது அப்படியே கடந்து போய்கிட்டே இருப்போம். ஒன்றில் கண் எங்கேயாவது நிற்கும், ஆஹா அது அழகாக இருக்குன்னு. அப்படிப்பட்ட வரிகளில் பெரும்பாலும் பார்த்திங்கன்னா அப்பாவை பற்றி சொல்கிற விஷயங்கள், அப்பாங்கிற ஒரு ஃப்ரெண்டு, அவர் ஒரு சாதாரண தகப்பன் இல்லை, அவர் ஒரு ஹீரோவாக வர்ணிக்கிற விஷயங்களை யாருமே சிலாகிச்சு பார்ப்பாங்க. அதே மாதிரி அம்மாங்கிறவங்களை பற்றியும் நிறையா இருக்கும். அப்போ இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழலில் இரண்டு பேரும் வேலை செய்கிறாங்கிறதெல்லாம் நமக்கு தெரியுதே. அது குழந்தைகளாகட்டும் இளம் வயதுடையதாகட்டும் யாரோட ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருக்காங்க, அப்பாவோடையா அம்மாவோடையா, அல்லது யாரோட ஃப்ரெண்ட்லியாக இருக்க விரும்புகிறாங்க?
இல்லை, அதாவது இல்லை, இது வந்து இது ஒரு பெரிய சிரமமான ஒரு கேள்வி. என்னென்னா, அம்மா வந்து எங்கேயோ நானும் உங்களை மாதிரி ஒரு இதில் படித்தது தான், இடுப்பில் தான் குழந்தைய வச்சுருப்பாங்க. இந்த உயரம் தான் இருக்கும். இந்த உயரத்தில் அந்த குழந்தைக்கு அந்த சுற்று வட்டாரத்தில் என்ன தெரியுமோ அதை வந்து அம்மா காண்பிக்கிறாங்க. அப்பா வந்து என்னென்னா, தனக்கு தெரிஞ்சது மட்டும் இல்லாமல் தனக்கு தெரியாத விஷயத்தையும் இங்கே வந்து இந்த கிராமங்களில் கூத்து பார்க்குறது, இல்லை கும்பலில் வந்து இங்கே வச்சுருப்பான். இவன் தலைக்கு மேலே அவன் இருப்பான். அப்பா தெரியுதுப்பா, அங்கே ஒருத்தவங்க வந்து ஒரு க்ளவுன் வந்து சர்க்கஸில் ஏதோ பண்ணுறான்ப்பா, தனக்கு தெரியாத விஷயத்தையும் இது பண்ணுறான். இது ஒரு அடிப்படையான ஒரு குணாதிசயம். பெண்கள் வந்து என்ன மாதிரி சொல்கிறாங்கன்னா, அதாவது emotionally they resonate, men from Mars, women from Venus அப்படின்ற மாதிரி ஒரு அழகான புஸ்தகம். அவங்க என்ன சொல்கிறாங்க, ஒரு பெண் வந்து தன்னுடைய பிரச்சனைகளை ஒரு ஆண்கிட்ட சொல்கிறா அப்படின்னா தீர்வுக்காக இல்லை, டேய் என்னை புரிஞ்சிக்கோ, எமோஷ்னலி ரெசனேட், நான் எனக்கு இது எல்லாம் தீர்வுலாம் எடுத்துக்க தெரியும், ஆனால் என்னை புரிஞ்சிக்கோ.
வடிகால்.
ஈவன் செக்ஷுவல் ரெஸ்பான்ஸில் கூட இவன் நல்லவன், எனக்கு என்னை வந்து சந்தோஷமாக ரிகார்ட் பண்ணுறான், அந்த எமோஷ்னல் ஃபேக்டர் தான் அந்த ஃபீமேல் செக்ஷுவல் ரெஸ்பான்ஸை கொஞ்சம் அதிகமாக வந்து ஒரு, அதாவது பரிமாறும் பொழுதே பசியாறினேன்னு வாலியுடைய பாட்டு. அதாவது அவன் கூட செக்ஸ் வச்சு இருக்கும்போது பரிமாறும் பொழுதே பசியாறினேன், this is woman psychology. ஆனால் அப்பாவுடைய குணாதிசயங்கள் எனக்கு வரக்கூடிய மகன்கிட்ட, மாப்பிள்ளைகிட்ட இருக்கணும், என் புருஷன்கிட்ட இருக்கணும். அதை பார்க்குறான். ஏன்னா அப்பா வந்து ஒரு பெரிய இது. அப்பா பேசாமல் இருக்கலாம், பிடிக்காமல் இருக்கலாம். சில சமயம் அப்பா வந்து ஒரு அப்பப்போ கொஞ்சம் எதாவது ட்ரிங்க் பண்ணுறதா இருக்கலாம், கோவக்காராக இருக்கலாம். பட் இருந்தாலும் எங்கள் அப்பா வந்து ஒரு கெத்து அப்படின்ற மாதிரிலாம் ஒரு அந்த குணாதிசயங்கள் அவன் பார்க்குற பையன்கிட்ட இருந்ததுன்னா அது பிடிக்குது. அம்மாவை சீக்கிரம் புரிஞ்சிக்க முடியும். ஏன்னா அம்மா வந்து எனக்கு ஆரம்பத்துலேருந்து எனக்கு வந்து முதல் அறிமுகப்படுத்துனது அம்மாவுடைய மார்பு, அப்புறமா அந்த அம்மா பால் கொடுக்குது, அப்புறமா எனக்கு பாசம் எல்லாம். ஆனால் அப்பாவை புரிஞ்சிக்கிறதுக்கு ஒரு மகனுக்கு, ஒரு ஆணுக்கு 40 வயசு ஆகணும். அப்போ தான் புரிஞ்சிக்கணும். அப்போ தான் நான் புரிஞ்சிக்கிறேன். ஏன்னா நான் செஞ்ச தவறுகள்லாம், நான் செஞ்ச பிரச்சனைகள்லாம் எனக்கே வந்து ஹிஸ்ட்ரி ரிப்பீட்ஸ் it செல்ஃப்ன்ற மாதிரி எனக்கு வரும்பொழுது புரியுது. அதாவது இதில் யார் வசதி யார் வந்து கம்மி மட்டம்ன்றது கிடையாது. க்ளோஸ்னஸ் வந்து இருக்கலாம். இப்போ சில சமயம் அப்பா இல்லாத பொழுது நிலைமையில் அம்மா வந்து சில டைனமிக் அசர்ட்டிவ் மதர்லாம் நான் பார்த்துருக்கேன். வணங்க வேண்டிய விஷயமா இருக்கும். அதாவது அந்த குடும்பத்தையே வந்து இருப்பாங்க, ரொம்ப நிதானமாக இருப்பாங்க. எனக்கு வந்து என்னுடைய படிக்கிற காலத்தில் ஒரு அப்பா தவறிட்டார், அந்த அம்மா வந்து அத்தனை பேரையும் படிக்க வச்சுது. அவ்வளோ நல்லா ஒரு இது ஒரு அந்த அது ஒரு அந்த அம்மாவை பார்த்தாலே ஒரு மரியாதை இருக்கும். டபுள் ரோல் பண்ணிட்டு இருந்தது. சிங்கிள் மதர்னு இப்போ சொல்லலை, நான் இப்போ சிங்கிள் மதர்னு சொல்லுவாங்க, அது டபுள் மதர்னு நான் சொல்லுவேன். அது அப்படி ஒரு பர்சனாலிட்டி. சில சமயம் வந்து அம்மா இல்லாமல் அப்பா வளர்த்துருக்காரு, அது கொஞ்சம் சிரமம். 12 வயசு வரைக்கும் அம்மா தேவை. அம்மா வந்து ஒரு நிச்சயமாக வந்து எமோஷன்ஸ். 12 வயசுக்கு மேலே அப்பா கொஞ்சம் தேவைப்படுது. என்னை பொறுத்த வரைக்கும் நான் தப்பாக இருக்கலாம், அப்பாவோட அம்மா தான் பெரிய விஷயமா இருக்குது.
வயதானவர்களுக்குள்ள ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக நம்ம எதை பார்க்குறோம் அப்படின்னா அவங்களுடைய இன்செக்யூரிட்டி. காரணம் இல்லாமல் கவலைப்படுவார்கள். பணங்காசு இல்லை, அதை தாண்டி கவலைப்படுவாங்க. இந்த கவலையுள்ள பல பேருக்கு அதனுடைய வடிகாலாக எங்கே வந்து விடியுது அப்படின்னா ஒரு ஈகோயிஸ்டாக இருக்காங்க அவங்க. டயபெட்டிக்ஸ் வந்துருச்சு எனக்கு அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, மருமக ஐயோ மாமியாருக்கு டயபெட்டிஸ் வந்துருச்சாமே மாமியாரை கேட்காமலேயே 11 மணிக்கு ஒரு சுண்டல் வச்சு கொடுக்குறேன் அத்தை சாப்பிடுங்க. அந்த 11 மணிக்கு வர வேண்டிய சுண்டல் 11:30க்கு வந்துச்சுன்னா கோவப்படுறவங்கள நம்ம நிறைய பேரை பார்த்துருக்கோம். It is your commitment, நீ எனக்கு செய்யணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு மனநிலைக்கு வர்றாங்க. அதே மாதிரி ஒரு தாத்தா, அப்பா, மாமனார், மாமியார் யாரை பார்த்தாலும் ஒரு ஈகோயிசத்தோட நீங்கள் எனக்கு செஞ்சு ஆகணும், it is a must, எனக்கு நீங்கள்லாம் கடமைப்பட்டவங்கன்னு ஒரு மூடுக்கு போகிறாங்க. ஒரு சூழல் அன்பு பாசம் இதெல்லாம் ஒரு பக்கம் தாண்டி இது வருது. இதில் நம்ம நிறையா கேள்விப்படுற விஷயங்கள் பார்க்கும் பொழுது எவ்வளவு நிறையா அவங்களை நீங்கள் கவனிக்கிறீங்களோ, எவ்வளவு நிறையா நீங்கள் அன்பு காட்டுறீங்களோ, எவ்வளவு நிறையா உங்களுக்கு நீங்கள் கொடுக்குறீங்களோ, அதில் அதுக்கு மீறின எதிர்பார்ப்புகளோட பவுன்ஸ் பேக் பண்ணி திருப்பி நம்மளை ஏறி அடிக்கிறாங்க அப்படிங்கிறத நிறையா பார்க்கலாம் சமீபத்தில். இது எந்த மாதிரி மனநிலை டாக்டர்? அது
எனக்கு வந்து ஒரு மருமக வந்து கூட்டு வந்து 3 மருமக.
அந்த மனுஷனுக்கு டிமென்ஷியா போய் வந்துடுது. டிமென்ஷியானா ரொம்ப கேவலமான நிலைமைக்கு போயிட்டார். சரியாக ட்ரெஸ் பண்ண மாட்டார், திடீர்னு வந்து நியூட் ஆகிடுவார், கெட்ட வார்த்தை பேசுவார், அந்த மருமகளை அசிங்கமாக பேசுவார். இதெல்லாம் வந்து ரொம்ப தப்பாக யாருக்குமே ஒரு அளவுக்கு மேலே வந்து தாங்க முடியாத ஒரு கெட்ட வார்த்தை அப்படி வந்து தாங்குவாங்க. எனக்கு ஆச்சரியம், மகளாக இருந்தால் கூட மகனாக இருந்தாலும் ஒரு சமயத்தில் ஒரு கடுஞ்சொல்லி இவ்வளோ அசிங்கமாக பேசுகிறாப்புல ஒரு தாங்க முடியல, இந்த எப்படி இருக்காங்கன்னு பார்க்கும்போது அப்புறமா தான் தெரிஞ்சுது அவருக்கு நிறைய நிலம் இருக்குது, அவருடைய ப்ராப்பர்ட்டி சொத்து இருக்குது. எங்கே உங்கள் சொத்தை நீங்கள் இன்னும் பிரிக்காமல் இருக்கிறீங்களோ நீங்கள் அங்கே கவனிக்கப்படுகிறீர்கள். அதாவது பிள்ளைகளுக்கு படிக்க வச்சுட்டு அவங்களுக்கு வேண்டிய எஜுகேஷனை கொடுத்துட்டு மறுபடியும் நீங்கள் வந்து உங்களுடைய சொத்தை வந்து கணவன் வந்து மனைவிக்கு வச்சுருக்கணும், மனைவி காலத்துக்கு அப்புறம் வந்து அப்புறம் தான் இவங்க பிரிச்சுக்கணுன்ற மாதிரி. ஏன்னா இது ஒரு நிலைமை, செக்யூரிட்டி.
செக்யூரிட்டி, இது
அது ஏன்னா பணம் கொடுக்குற செக்யூரிட்டி வயசான காலத்தில் ஏன்னா வேறு எதுவும் கொடுக்கறது இல்லை, அபரிதமாக இருக்கும்போது அங்கே திமிர் இருக்குது, கவனிக்கப்படுகிறாங்க.
வேறு எதுவும் கொடுக்கறதில்ல. உண்மை.
இதே மாதிரி டிமென்ஷியா இன்னும் ஒன்று. ஆனால் அதே மாதிரி வந்து ஒரே மருமகன், அவருக்கு ஒன்றுமே இல்லை, அவரை எங்கே வேணாலும் போயிட்டு அவர் வந்து காணாமல் போயிடுறாரு. அப்படியே விட்டாலும் எங்கேயாவது போயிடுவார். ஒவ்வொரு நாளும் வந்து அந்த மீஞ்சூருடைய எல்லையில் போயிட்டு அதை பிடிச்சி கூப்பிட்டு வந்து மறுபடியும் பார்க்குது. அங்கே ஒன்றும் சொத்து இல்லை. அது எக்ஸப்ஷனலாக வேறு பொண்ணு. அதான் வந்து சில பேர் வந்து என்னன்னு சொல்ல, நான் கூட கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இத்தனைக்கும் வந்து ஒன்றும் பிரச்சனைக்கு நிறையா உருவாக்குற ஒரு ஹஸ்பண்ட், இவங்க ரெண்டு பேரையும் பார்த்துன்னு இருக்கு. வேலையை பார்த்துட்டு கொஞ்சம் சொற்ப வருமானத்தில் நான் கூட ஒரு வருத்தம் இல்லையான்னு, ஏன்னா அவரும் கஷ்டமாக இருக்கார், உங்கள் மாமனார் இதுவாக இல்லை, என்ன பண்ணுறது டாக்டர், ஏதோ கொஞ்சம் விரக்தியில் பேசுறார். இல்லை நான் கூட இல்லைன்னா அப்புறம் யார் டாக்டர் அவங்களுக்கு இருக்காங்கன்னு அந்த வார்த்தை இருக்குல்ல. அப்போ தான் வந்து சில பேர் வந்து ஒரு மனிதம்னா அந்த எம்பத்தின்னு சொல்கிறாங்களே, எதிர்பார்க்காம சில விஷயங்கள் இருக்குல்ல, அது நதி தான் பண்ணும். நதி யார்கிட்டேருந்து எதுவுமே எதிர்பார்ப்பது இல்லை, அது பான் போயின்னு இருக்கும். அது எல்லாருக்குமே உதவி செய்யும், யாருக்கும் கெடுதல் பண்ணாது. கிட்டத்தட்ட அந்த மாதிரி இருக்காங்க. சொற்ப அளவில் பணம் இல்லாத இடங்களில் பாசம் இருக்குது, சர்வைவல் இருக்குது, மனிதம் இருக்குது. இன்னொருத்தன் வந்து இருக்கிற வரைக்கும் காப்பாற்றுறாங்க. இவனால் எனக்கு என்ன புண்ணியம்னு இங்கே வந்து யோசிக்கும் பொழுது அங்கே மனிதம் காணாமல் போயிடுது.
மனநலம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நான் நிகழ்ச்சியினுடைய ஆரம்பத்தில் சொன்னது மாதிரியும் இடையில சொன்னது மாதிரியும் அது ஒரு அடிக்கடி நான் உபயோகப்படுத்துகிற வார்த்தை. இந்த கேள்விகளுக்கு வானம்தான் இல்லை. தீர்வை மாத்திரை மருந்தாக மட்டுமே எடுத்துக்காமல் வெறும் பேச்சில் கூட சரி பண்ணிடலாம் அப்படிங்கிற ஒரு தன்மையும் இருக்கிறத மறந்துடுறோமோ பல நேரங்களில். அதிகபட்சமாக இந்த பிரச்சனையை அப்பாட்ட உட்காந்து அரை மணி நேரம் பேசினா சரியாக போயிடும் யோசிக்கிறத விட அவரை கொண்டே ஒரு சைக்கியாட்ரிஸ்ட்டை காமிங்க, அவரெல்லாம் மாத்திரை கொடுத்தாங்கன்னா 10 நாளில் சரியாயிடுவார் அப்படின்னு நமக்கு எடுத்துக்கக்கூடிய ரெஸ்பான்சிபிலிட்டி என்ன பண்ணுறோம், ஒரு தன்னிட்ட பணம் இருக்கிறதுனால ஒரு மருத்துவர்கிட்ட மாத்திரை இங்கே பேரில் திணிக்க முயற்சிக்கிறோம்.
உண்மை.
அதையெல்லாம் தாண்டி தான் மனநலம் அப்படிங்கிறது ஒரு ஆரோக்கியமான விஷயமா இருக்குன்னு ரொம்ப அழகாக எங்களோடு பகிர்ந்துட்டீங்க. இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டதுக்கு மிக்க நன்றி டாக்டர். உங்கள் கேள்விகளை அனுப்ப வேண்டிய மின்னஞ்சல் முகவரி mydoctor@apollohospitals.com. தொலைபேசி எண் 044 4040 1066.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.